கிராமங்களில் ஊழியம் செய்யும்போது பார்த்தாச்சுன்னா அதுகள் நல்லா நீட்டாக போடுது. இன்னும் இந்த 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 அட்டூழியங்கள் அங்கே இன்னும் போய் சேரலை. ஒரு சர்ச்சுக்கு நான் போயிருந்தேன். அங்கே அந்த பக்கம் ஆலங்குளம் மேலே அந்த பக்கம் இந்த சங்கரன் கோயில் பக்கத்தில் ஒரு ஊழியத்துக்கு போயிருந்தேன். நான் வந்து சின்ன பிள்ளைகள் மட்டும் நீட்டாக முக்காடு போட்டிருந்தேன். எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு இருந்துச்சு பார்க்குறதுக்கு. இது அப்படி இருந்துச்சு. நான் அந்த பிள்ளைகள் ரொம்ப பாராட்டினேன். பாருங்கள், அந்த பிள்ளைகளுக்கு இந்த இந்த இதோட கலந்தாச்சுன்னா அதுவும் நாசமாக போயிடும். பாருங்கள், ஆமாம், அப்படி தான் இருக்குது. அவ்வளவு எப் நல்லா ஜெபம் பண்ணுறாங்க, நல்லா இது பண்ணுறாங்க, முக்காடு போட மாட்டாங்க. சில காரியங்களை ஆண்டவர் வெளிப்படுத்தினார். சொன்னாச்சுன்னா அன்றைக்கி ஒரு இடத்துல ஒரு காரியத்தை சொல்கிறேன், ஆண்டவர் என்கிட்ட சொல்லட்டு. எப்படி ஆண்டவர் ஆ ஒரு நாள் சொல்வார் உனக்கு இருந்து சொல்லிட்டு வந்துட்டேன் நான். ஒரு நாள் ஓட்ட நேரம் அவர் எவ்வளோ பெரிய மனுஷன், அவருக்குரிய ஆளை வச்சு அவர் வேதவசங்கள் மூலமாக பேசுகிறாரு. உங்களுக்கு நீங்கள் ஓட்ட வந்து சொல்லணும்னு சொல்கிறாரோ, சரி ஓட்ட சொல்வார், சொன்ன அன்னைக்கு நீ உயிரோடு இருக்க மாட்டான்னு சொல்லி சொல்லிடலாம். சரிதானா? சரி. ஆக இப்படிப்பட்ட காரியங்கள் என்ன செய்யுது இருக்குது. சில காரியங்களை நம்ம அப்படி தான் பேச வேண்டியது என்ன செய்யுது இருக்குது. இப்படிலாம் பேசுகிறாங்க, இப்படிலாம் அப்படி தான் அப்படி தான் பேசுவேன். இஷ்டம் இல்லை கூப்பிடு, இல்லை இஷ்டம் விடு, வேறு வழியே கிடையாது. ஆகையினால அந்தரங்கமான ஆபாசமான தேவையில்லாத காரியங்களை என்ன செய்யக்கூடாது, பேசவே கூடாது. அந்தரங்கமான காரியங்களை வெறுத்து விடுங்கள். என்னது வெறுத்து விடுங்கள்? நினைவில் கூட அந்த காரியங்களை என்ன செய்யக்கூடாது, வைக்கக்கூடாது. பாருங்கள், ஒரு இப்போ தங்கம் தங்கமான பொருள் இருக்குது, ஒரு செயின் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். செயின்லாம் வாங்குற மாதிரி நம்ம எங்கே இருக்கோம் இப்போ போகிற விலைக்கு? சரிதானே? ஒரு கம்மல் இருக்குது, அது தூக்கி எங்கேயா போடுறோமா? இல்லை. அப்படி தான் போடுவோமா? போட மாட்டோம். பத்திரமா பூட்டி வைப்போம். அப்போது நம்ம பத்திரமா பூட்டி வைக்க வேண்டிய காரியங்களை வெளியே தூக்கி போட்டால் என்னத்துக்காகும்? எவ்வளோக்கு எவ்வளோ நம்ம பூட்டி பத்திரமா வைக்கமோ அவ்வளோக்கு அவ்வளோ தான் அதுக்கு மனசு என்ன செய்யும், மரியாதை அதிகமான செய்யும் இருக்கும். இப்போ நான் என் கைக்குள்ள நான் ஏதோ வச்சுருக்கேன், எவ்வளோ வச்சுருக்கேன் வச்சுருக்கேன்னா நீங்கள் என்ன நினச்சிருப்பீங்க, டீச்சர் கைக்குள்ள என்ன இருக்குது, என்ன வச்சுருப்பாவ என்ன வச்சுருப்பாவ, நமக்கு என்ன தரப்போறவ அப்படின்னு நீங்கள் நினைப்பீங்க. நான் இப்படி வச்சுருக்கேன்னா அதான் ஒன்றும் இல்லையே அப்படின்னு என்ன செய்யும், டொக்குன்னு என்ன செய்கிறோம் போயிடும். அப்போது நம்ம எவ்வளவுக்கு எவ்வளவோ ப்ரெஷியஸான ஒவ்வொருத்தரும் நம்ம மூடி வைக்கிறோமோ அவ்வளவுக்கு அவ்வளவு மிகவும் நல்லது. ஆகையினால அந்தரங்கமான காரியங்களை என்ன செய்யணும், வெறுக்கணும். அடுத்தே பாருங்கள், லௌகிக இச்சைகளை என்ன செய்யணும், வெறுக்கணும். இச்சைன்னு சொன்னாலே தேவையில்லாத ஆசை தான் என்னது இச்சை. பாருங்கள், அநேக காரியங்கள் என்ன செய்து இருக்குது, தேவைக்கு அதிகமான இல்லை நமக்கு தேவையில்லாத பிறர் பொருட்களுக்கு ஆசைப்படுற காரியங்கள் தான் இது இச்சை. நமக்கு உள்ளது நமக்கு போதும்னு சொல்லி என்ன செய்யணும் நினைக்கணும். இல்லாமல் போகும் பொருள் மேல் உன் கண்களை பறக்க விடுவான, எதுக்கு நமக்கு உள்ளது போதும் அப்படின்னு சொல்லி என்ன செய்யணும் நினைக்கணும். இருக்கிறத திங்கிறதுக்கு நமக்கு பலன் இருந்தால் இது பலன் இருந்தால் போதும், ஜீவன் இருந்தால் போதும்னு நினைப்பு நமக்கு என்ன செய்யணும் வேணாம். அது ரொம்ப முக்கியமான ஒரு காரியம். ஆகையினால பாருங்கள், ஐஸ் நிறைய இச்சைகளை பற்றி சொல்லியிருக்கு பைபிளில். பாருங்கள், ஐஸ்வர்யமான இச்சை, பாலியல் இச்சை, சுய இச்சை, மாம்ச இச்சை, கண்களின் இச்சை, துர் இச்சை, இப்படிப்பட்ட காரியங்கள் நிறைய என்ன செய்து இருக்குது. இந்த இச்சையானது என்ன செய்யுமா பாருங்கள். யாக்கோபு முதலாம் அதிகாரம் பதினைந்தாவது வசனத்தில் போட்டுருக்கு பாருங்கள். யாக்கோபு ஒன்று பதினைந்து.
ஒரு வசனத்தை வாசித்துருவோம். ம்
பின்பு இச்சையானது கர்ப்பம் தரித்து பாவத்தை பிறப்பிக்கும்.
ம் ம் ம்
பாவம் பூரணமாகும் போது மரணத்தை பிறப்பிக்கும்.
ம் ம் இச்சையானது கற்பந்தரித்து என்ன செய்யும்? பாவத்தை பிறப்பிக்கும். அப்படி இப்படி ஆசை, ஒரு பொருள் இருக்குது, ஐயோ அப்போ நம்ம யாருக்கும் தெரியும், யாரும் பார்க்காம தான் எடுத்துடலாம் எடுத்துடலாம்னு சொல்லி என்ன செய்வோம் நினைப்போம். அது பாவமாக என்ன செய்யும்? மாறும். ஆனால் நீங்கள் பார்க்கலன்னு நினைப்பீங்க, யாராவது பார்த்துட்டு இருந்தாலும் ஏ பெரிய யோக்கியச்சி மாதிரி பேசலாம்லப்பா, கடைசியில் என்ன பண்ணுக்கு யாரோ வரா செம்பத்திக்கு உள்ளே வைக்கினாங்களாம். எங்கள் மாமியார் ஒரு ஆளை சொல்லுவாங்க, ஏ அவள் வந்துட்டு போகிறான்னு நினைக்கப்படாது இந்திரா, வந்துட்டு போகிறான்னு நினைக்கக்கூடாது, காலுக்குள்ளாவது எதையாவது வச்சு தூக்கிட்டு போயிடுவான்னு சொல்லி என்ன செய்வாங்க, ஒரு ஆளை என்ன செய்வாங்க சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட ஆட்கள்லாம், அப்படி பேர் வாங்கின ஆட்கள்லாம், களவு களவு செய்கிறதுல பேர் வாங்கின ஆட்கள்லாம் என்ன செய்கிறாங்க இருக்கிறாங்க. அப்படிப்பட்ட பேச்சுகள் நமக்கு தேவையே கிடையாது. ஆகையினால் லௌகிக இச்சைகளை நம்ம என்ன செய்யணும்? ஆண்டவர் நமக்கு தந்திருக்க போதும்னு நினைக்கணும். வேணா ஆண்டவர்கிட்ட கேட்டு என்ன செய்யலாம், வாங்கலாம். அருமையான அப்படின்னாலே இச்சையானது கற்பந்தரிக்கிற அளவுக்கு நம்ம என்ன செய்யக்கூடாது, விடக்கூடாது. ஒரு பொருள் இருக்குன்னு சொன்னால் நம்ம கண்ணை அதை விட்டு என்ன செய்யணும், தூர நகட்டிடணும். யார் பொருளை எவ்வளோ கஷ்டப்பட்டு சம்பாதிச்சாங்களோ அப்படி என்ன செய்யணும் நினைக்கணும். ஆகையினால நம்ம வெறுத்து விட காரியங்கள் ஒரு ஆறை நம்ம என்ன செய்யணும் பார்த்தோம். தீமையை முதல்ல என்ன செய்யணும் வெறுக்கணும். அடுத்தது வீண் சிந்தனைகளை வெறுக்கணும். வீண் மாயை என்ன செய்யணும் வெறுக்கணும். தீயோரின் வார்த்தைகளை என்ன செய்யணும் வெறுக்கணும். அந்தரங்கமான காரியங்களை வெறுக்கணும். அடுத்தது உலக இச்சைகளை என்ன செய்யணும் வெறுக்கணும். ஆகையினால வெறுப்பு வந்துச்சுன்னு சொன்னாச்சுன்னா நம்ம ஆண்டவருக்கு நேரம் என்ன செய்திருவோம் வந்துடுவோம். ஆண்டவருக்கு நேரம் என்ன செய்திருவோம் வந்துடுவோம். அதில் எந்த விதமான சந்தேகமே கிடையாது. உண்மையாகவே நம்ம ஆண்டவரை நேசிக்கிறோம், ஆண்டவருடைய பிள்ளைகள் அப்படின்னு சொல்லி சொன்னாச்சுன்னா எந்த காரியத்துக்கும் நம்ம ஆசைப்படவே மாட்டோம் மாட்டோம் மாட்டோம். அதான் நமக்குரிய போதும்னு சொல்லி நினைப்போம். அதனால் தேவையில்லாத காரியங்களை நம்ம மனசுக்குள்ள இழுத்து போட்டு நம்மளை துக்கப்படுத்தி ஆண்டவரையும் துக்கப்படுத்தாதபடிக்கு ஆண்டவர் நம்மளை பாதுகாத்துக் கொள்வாராக. இந்த கேட்ட சத்தியங்களை நல்லா யோசிங்க. எப்படிப்பட்ட ஒரு சோதனையான சூழ்நிலைகள் வரும்போது இப்படிப்பட்ட காரியங்கள் ஆண்டவர் சொன்னாங்க, நம்ம கேட்டோம்னு சொல்லி ஒரு நினைவில் வச்சுக்கிடுங்க. ஆண்டவர் உங்களை பெரிதுமாக ஆசீர்வதிப்பாராக. நன்றி.